Hello guys, welcome to my travel arasan channel. Okay, இப்போ நம்ம மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு நடுவில் உள்ள சபரிமலை ஸ்ரீ ஐயப்பன் கோவிலுக்கு எப்படி போகிறது, அதோட டீட்டெயில்ஸ், அப்புறம் என்னோடய அனுபவத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, நான் எருமேலிக்கு வந்து சாயங்காலம் 5:30க்கு ரீச் ஆகிட்டேன். முதல் நாள் பயணம் எனக்கு என்னென்னா, எருமேலியிலேருந்து அழுதக்கடவு நடந்து போகிறது. அதோட தூரம் வந்து 13 கிலோமீட்டர். சில சாமிகள் எல்லாம் இங்கே வந்து இந்த மசூதியில் சாமி கும்பிட்டு ஒரு வேஷம் கட்டி ஆடுவாங்க, டான்ஸ் ஆடிட்டே போவாங்க. ஓகே, அதெல்லாம் நம்ம பார்த்து முடிச்சுட்டு அழுதக்கடவை நோக்கி நடக்க ஆரம்பித்தாச்சு. ஓகே, நம்ம எருமேலிலேருந்து அழுதக்கடவு போகிற வரைக்கும் ரோடு தான் இருக்கும். இந்த மாதிரி ரோடு, அப்புறம் கொஞ்சம் கல் பதிச்ச பழைய ரோடு இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருக்கும் கடைசி வரைக்கும். அங்கே தான் ஒரு check post, first check post. போகிற வழியில் வெறும் கடைகள் நிறையா இருந்துச்சு. எங்கிட்டு திரும்பினாலும் கடை தான். இன்னொன்று ரெஸ்ட் ரூம், குளிக்கிறதுக்கு எல்லாம் ஒரு 100 200 மீட்ரு 100 மீட்டருக்கு ஒருக்கா அடிக்கடி எல்லா இடத்துலையும் இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பாடு, ரெஸ்ட் ரூம், குளிக்கிறது இதை பற்றி கவலை இல்லை. ஓகே, நாங்கள் எருமேலிலேருந்து ஒரு 6 மணிக்கு கிளம்பி அழுதக்கடவுல வந்து ஒரு 8:30க்கு ரீச் ஆகிட்டேன். நீங்கள் சாப்பிட்றதுனா சாப்பிடுங்க, நான் அங்கே சாப்பிட்டதுனால சாப்பிடல. அங்கே தூங்குறதுக்கு என்னென்னா ஃபுல்லாக ஒரு செட்டு மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க அங்கே உள்ள ஆளுங்க. நம்ம தூங்கிறதுக்கு 80, 90, 100 அந்த மாதிரி கொடுத்து தூங்கணும். கரெக்டாக நம்ம படுக்கிற அளவுக்கு மட்டும்தான் இடம் கொடுப்பாங்க. சாமிங்கெல்லாம் இந்த ஆற்றுல குளிச்சுட்டு தூங்கிட்டு காலைல செக் போஸ்ட்டு திறந்தோடனே கிளம்புறதுக்கு ரெடி ஆயிடுவாங்க. ஓகே, சாமியெல்லாம் குளிச்சுட்டு நடக்க தயாராக ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து அழுதக்கடவுலேருந்து சபரிமலையை நோக்கி நடக்க தயாராகிட்டேன். அதோட தூரம் 22 கிலோமீட்டர். ஓகே, கரெக்டாக 7 மணிக்கு ஓப்பன் பண்ணாங்க. இதோட டைமிங் வந்து 7 மணி டு 4:30. அழுதக்கடவுலேருந்து முக்குழி, சில பேர் வந்து அழுதக்கடவு டு முக்குழி போய் தங்கிட்டு அதுக்கு அடுத்த நாள் வந்து முக்குழியிலேருந்து பம்பைக்கு நடப்பாங்க. இது ரெண்டுக்குமே ஒரே டைமிங் தான். 7:30 7 மணிலேருந்து 4:30 வரைக்கும் தான் என்ட்ரி டைம், கேட் ஓப்பனில் இருக்கும். அதே மாதிரி முக்குழியிலேருந்து பம்பாய்க்கும் 7 மணிலேருந்து 4:30 வரைக்கும் தான் என்ட்ரி டைம். நடுவில் தூங்குறதுக்கு அந்த மாதிரி சொன்னல, செட்ரு போட்டு வச்சுருப்பாங்க. நம்ம எல்லா இடத்துலையும் தூங்கிக்கலாம். ரெஸ்ட் ரூம் இருக்குது, சாப்பாடு இருக்குது, எல்லாம் தைரியமாக இருக்கலாம். என்ன கரெக்டாக 7 மணி 4:30னா டைமிங்க்கு கரெக்டாக ஓப்பன் பண்ணிடுவாங்க, அடைச்சிருவாங்க. பஞ்சுவாலிட்டியில் பெர்ஃபெக்டாக இருப்பாங்க. சரி, ஓகே.
ஓகே, முக்குளிக்கு நான் கரெக்டாக 8:15க்கு ரீச் ஆகிட்டேன். அழுதக்கடவுலேருந்து முக்குளி வரைக்கும் கொஞ்சம் இறக்கமாக தான் இருக்கும். அதனால் நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்துட்டு அங்கங்கே யானை சாணம்லாம் கிடந்துச்சு. அப்போ தான் போயிருக்கோம். அந்த மாதிரி இங்கே யானைகள் நடமாட்டம் அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல, ரொம்ப அதிகம். என்ன பார்க்க முடியல இந்த டயத்தில். அப்புறம் பார்க்குறது நமக்கு நல்லதில்லை. அப்புறம் முடிச்சுட்டு அதுக்கடுத்து பம்பையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டேன். என் கடைகளில் நமக்கு தண்ணி ஃப்ரீயாக கிடைக்கும். அந்த கேரளா சைடு போனால் ஒரு பிங்க் கலரில் ஒரு வாட்டர் கொடுப்பாங்கல்ல, மூலிகை தண்ணி அப்படின்னு சொல்லி, ஏதோ கஷாயமாக லைட்டாக காய்ச்சி நம்ம தண்ணியே பிங்க் கலரில் இருக்கும்ல, அந்த தண்ணி எல்லா கடையிலையும் நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். கொஞ்சம் மிதமான சூடு இருப்பாங்க. தண்ணி நீங்கள் போகிற வழியில வேணால் குடிக்கலாம், எல்லா இடத்துலையும் ஃப்ரீ தான்.
கிளியராக இருக்கும், பார்த்தாலே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நல்ல நாலேஜ்.
இது கரிமலை என்ட்ரன்ஸுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஆறு போகும். இங்கே எல்லாம் குளிச்சுட்டு எல்லா இடத்துலையும் அங்கங்கே தங்குவாங்க. எல்லா இடத்துலையும் செட்ரு இருக்கும். நம்மளால் நடக்க முடியலன்னா அங்கங்கே தங்கிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. அதனால் கரிமலா முன்னாடி சில பேர் ஸ்டே பண்ணிவிட்டு குளிச்சுட்டு நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவ்வளோ நேரம் நம்ம வந்தது கொஞ்சம் இறக்கமாக இருக்கும். இந்த கரிமலா தான் அசுரத்தரமான மேடாக இருக்கும், கொஞ்சம் நல்லா ஸ்டீப்பாக இருக்கும், நம்மளை கொஞ்சம் டயர்டாக்கிரும். தண்ணி மழை பெஞ்சால் பயங்கரமாக வழுக்கும். கயிறு அந்த சைட்லாம் வச்சுருப்பாங்க. நல்லா ஸ்டீப்பாக இருக்கும். எல்லோரும் இந்த மலையெல்லாம் ஏறுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. கரெக்டாக கரிமலை அந்த கிட்ட ஒரு சின்ன பையனால் நடக்க முடியல, ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் முடியல அவனால், ரொம்ப மோசமான நிலையாயிடுச்சு. அப்புறம் ஸ்ட்ரெச்சரில் ரேஞ்சர் எல்லாம் தூக்கிட்டு கீழே கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, அந்த கரிமலா மேடு ஒரு 3 கிலோமீட்டர் தான் நடக்கிற மாதிரி இருக்கும் மேடு. அதுக்கப்புறம் திருப்பி கொஞ்சம் இறக்கம் வந்துடும். பம்பாய்க்கு போகிறது இறக்கம்தான், அதில் கொஞ்சம் நம்ம வேகமாகவே போயிடலாம்.
கரெக்டாக பம்பைக்கு ஒரு 500 மீட்ரு முன்னாடி அன்னதானம் போட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து 3-4 இடத்துல போட்டாங்க. சாப்பாடெலாம் பயங்கரமாக போட்டிருந்தாங்க. லட்டு, ஸ்வீட்டு, வடை, பஜ்ஜி, பாயாசம் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வொரு இடத்துலையும் போட்டிருந்தாங்க.
ஓகே, பம்பை நதியை பார்த்தாச்சு.
அங்கே சாப்பிட்டுட்டு நான் பம்பை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டேன். அதை எடுக்க முடியல, வீடியோ எடுக்க முடியல அந்த இடத்துல. அதனால்
சாமி அங்கே இருக்குது. ஓகே, போகலாம்.
சாப்பிட்டுட்டு சாமியெல்லாம் சில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன பஜனை மாதிரி நடந்துச்சு அன்னதானம் கூட பக்கத்தில். கரெக்டாக நான் பம்பைக்கு 12:30க்கு ரீச் ஆகிட்டேன். பம்பையில் பயங்கர கூட்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு பெரிய பாதையில் நடந்து வரோம். டேரெக்டாக பம்பையில் வந்து பஸ்லேயோ கார்லேயோ வந்து இறங்கிட்டு பம்பையிலேருந்து நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ ரெண்டு பாதையும் சேர்கிற இடம் பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. எல்லாம் அங்கங்கே குளிச்சுட்டு இருந்தாங்க. நான் ஒரு அரை மணி நேரம் அங்கே சுற்றிட்டு 1 மணிக்கு போக மேலே மலையை நோக்கி ஏற ஆரம்பிச்சிட்டேன். ஓகே, இங்கே வந்துட்டு தேங்காய்லாம் உடச்சிட்டு சாமி கோயிலில் போய் எல்லாம் சாமி கும்பிட்டு சாமியெல்லாம் மேல் நோக்கி ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே செக்கிங், போலீஸ் செக்கிங்லாம் கொஞ்சம் இருந்துச்சு. நம்ம ஆன்லைனில் புக் பண்ணிட்டு வந்த புக் பண்ணக்கூடிய அந்த PDF paper எல்லாம் வச்சு காமிச்சாங்க. அதை ஸ்கேன் பண்ணி தான் அனுப்பிச்சாங்க. கூட்டம் அதிகமாக இருந்தனால அதை ஒழுங்காக பெருசாக கண்டுக்கல. இருந்தாலும் போலீஸு கீழே செக் பண்ணாங்க. இனி பம்பையிலேருந்து நம்ம கோயிலுக்கு நடக்கிற வரைக்கும் பாதை வந்து இந்த கிரானைட் கல், இந்த கல் தான் இருக்கும். இதில் சும்மா ஸ்க்ராட்ச் மாதிரி போட்டிருப்பாங்க கொஞ்சம் க்ரிப்புக்கு. மலையில் நடக்கிறத விட இதுதான் ரொம்ப கஷ்டம். ஒய்யால கால் வலிக்கும் பயங்கரமாக. நல்லா ஸ்டீஃபாக இருக்கும். கல் மேலே மிதித்து மிதித்து நடக்கிற மாதிரி இருக்கும். போகிற இது பூரா செட்டு போட்டிருப்பாங்க. அதனால் சூடு அதை பற்றி இப்போதைக்கு நான் போன டயத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. தண்ணி வரிசையாக இருக்கும். அந்த மூலிகை தண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் இருக்கும். சின்ன பிள்ளைலாம் நிறையா சின்ன பிள்ளைங்க வந்துச்சு. நல்லா பார்க்கவே நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு.
சில இடத்துல கூலிங் வாட்டர் கூட கிடச்சிச்சு. சில்லர் வச்சுருந்தாங்க, ஹாட் வாட்ரு சில் வாட்ரு எல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் நடக்க முடியாத வயசானவங்களுக்குலாம் அந்த பல்லக்கில் தூக்கிட்டு போவாங்கள்ல, அதெல்லாம் வச்சு தூக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு விலை வந்து 1600 ரூவா ஒரு தடவை மேலே போகிறதுக்கு. ரிட்டன் வர்றதுக்குனா ப்ளஸ் 1200, மொத்தம் 3200 ரூவா. கூட எல்லாம் வாங்கிடக்கூடாது அப்படின்றக்காண்டி அனௌன்ஸ்லாம் பண்ணாங்க, யாரும் கூட கொடுத்துறாதீங்க, அப்படி கொடுத்தீங்கன்னா எங்கள்கிட்ட வந்து நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நாங்கள் வாங்கித்தரோம் அப்படின்ற மாதிரிலாம் போலீஸ் அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அங்கே 1 மணிக்கு ஏற ஆரம்பித்து இந்த கூட்டத்தில் ஒரு 2 மணிக்கு கிட்டே ரீச் ஆகிட்டேன். ரீச் ஆகிட்டா அப்புறம் பிளாக் பண்ணிட்டாங்க, 3 மணிக்கு தான் சந்நிதி திறப்பாங்க அப்படின்ட்டு. அப்புறம் பிளாக் பண்ண ஆரம்பித்து நிப்பாட்டி நிப்பாட்டி க்யூவை பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி சாமியை பார்க்கறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட 7 to 7:30 மணி, 7:30 மணி ஆயிடுச்சு சாமியை நேரில் பார்க்கறதுக்கு. இது பூரா கூட்டம், வரிசையாக பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி தான் அனுப்பிச்சாங்க. அப்புறம் நான் ஒரு 7:30 போல் சாமியை ஒரு 2 செகண்டு தான் பார்த்தேன். அப்புறம் டக்குன்னு தள்ளிட்டாங்க, அவ்வளோ கூட்டம். பார்த்துட்டு நான் அப்புறம் வெளியே வந்துட்டேன். சாமியில எல்லாம் சாமி கும்பிட்டு அர்ச்சனை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்புறம் அந்த இருமுடியை கழட்டி உடச்சி நெய்யெல்லாம் எடுத்து சில சடங்கு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் அன்னதான கூடத்துக்கு வந்துட்டேன். அங்கே அன்னதானம் என்னன்னா கஞ்சி ஊறுகாய் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்த டயர்டுக்கு அதுக்கும் கஞ்சி சாப்பிட்டோம்னா நல்லா ஜம்முன்னு நைட்டு தூங்கிடலாம். ஓகே, நான் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு இன்றைக்கி நைட்டு அங்கேயே மண்டபத்தை பார்த்து தூங்கிட்டேன். ஓகே, நம்ம மூணாவது நாள் பயணம் வந்து சபரிமலையிலேருந்து சத்திரம் வழியாக இறங்குறது. அதோட தூரம் வந்து 12 கிலோமீட்டர்.
இப்போ நம்ம புலிமேடு பாதையில் நடக்க போகிறோம். சபரிமலா புல்லுமேடு சத்திரம். ஓகே, செக் போஸ்ட் தாண்டினோடனே தண்ணி இருக்குது, அப்படியே நடக்க வேண்டியதான். ஓகே, ஏற ஆரம்பிச்சாச்சு. ரெண்டு இடத்துல நம்ம நேமு இதெல்லாம் எழுதி வாங்கிட்டாங்க, ஃபோன் நம்பர் எல்லாம் போய் சேரமான்னு. இந்த இதில் மிருகங்கள் நடமாட்டம் அதிகம், யானை இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். பறவையெல்லாம் கூட நிறையா இருக்குது. இந்த வழியை ட்ரை பண்ணி பாருங்கள் வந்தா.
அது நிறையா பேர் நடப்பாங்க, பெருசாக ஒன்றும் இருக்காது. இங்கே பறவைகள், சின்ன சின்ன அந்த குரங்கு நிறையா அதை பார்க்கலாங்க. ஓகே, இப்போ நான் ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ்லேயே ஒரு பறவையை பார்த்தேன். அது பேர் தெரில எனக்கு. ஒரு பெரிய பறவையாக மூக்கு நீளமாக ஒன்று இருக்கும்ல. ஓகே, நல்லா சின்ன ஒரு ஓடை விழுது. குளிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். புசு புசுன்னு இருக்கு. டாடா.
இந்த பாதையில் நம்ம சபரிமலையிலேருந்து கீழ் நோக்கி சத்திர வழியாக இறங்கும்போது ஃபஸ்ட்டு ஒரு 4 கிலோமீட்டர் நல்ல மேடு, நல்ல மேடாக இருக்கும். அடுத்த ஒரு 4 கிலோமீட்டர் நல்ல சோலா ஃபாரஸ்ட்டில் சமதளமாக இருக்கும். அடுத்து ஒரு 4 கிலோமீட்டர் ஃபுல்லாக டவுனாக இருக்கும். அவ்வளோதான்.
ஓகே, கழுத குழி தவளம் அங்கே வந்திருக்கோம். இங்கே ஒரு சின்ன இன்னும் ஒரு 9 கிலோமீட்டர் தான் இருக்குது. 3 கிலோமீட்டர் சபரிமலைக்கு 3 கிலோமீட்டர் போர்டு போட்டிருக்கு. நம்ம 3 கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கோம். Free water, soda. நடா நடா.
என்ன அங்க போயிட்டு நடந்து போ. ஏய் அங்க போ.
ஏங்க இறங்கிட்டு மாதிரி ஏறுறீங்க?
ஓகே ஓகே, வெட்ட
ஏத்தம் இருக்குல்ல, இன்னொரு ஏத்தம் இருக்கு செங்குத்தா.
அப்படியா? இன்னொரு வெட்ட வழி தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, போகலாம். அங்கே இருக்குது நம்ம கோயில், அங்கேருந்து வந்திருக்கோம். கரெக்டாக ஒரு 3.5 கிலோமீட்டர். 3.5 கிலோமீட்டர் முடித்தோடனே சோலா ஃபாரஸ்ட் ஆரம்பிச்சிருச்சு. கடைசி மேடு, ஒரு மேட்டு ஏறிட்டு அண்ணா ஓ, இது பொன்னம்பலம் மேடம்.
இது பொன்னம்பலமேடு. பொன்னம்பலமேடு.
அப்படியே ஏறிட்டு அப்படியே நீ இறங்குறது மட்டும்தான். ஓகே,
யானை ஒரு கூட்டம் இருந்துச்சு, பார்த்தோம். அதை ஒழுங்காக கவர் பண்ண முடியல.
கரெக்டாக 4 கிலோமீட்டர் தானே? 4 கிலோமீட்டர் அவ்வளோ. இனி பூரா இறக்கம்தான். இங்கிட்டு நல்லா ஃபாரஸ்ட் ரூட்லாம் இருக்குது. சிமெண்ட் ரோடே போட்டிருக்கானுங்க. இங்கிட்டு ஜீப் போகுது. அங்கே பின்னாடி ஒரு கேம்ப் இருந்துச்சுல, ஃபாரஸ்ட் கேம்ப், அந்த இடத்துக்கு அங்கே போக்குவரத்துமா இருக்காங்க.
ஓகே, இப்போ நம்ம புல்லுமேடு வந்தோடனே இங்கே நம்மளுக்கு அந்த சாப்பாடு கிடச்சிச்சு. நம்ம அன்னதானத்தில் சாப்பிட்டோம்ல, அதே மாதிரி கஞ்சி இங்கே ரேஞ்சர் வந்து இங்கே புல்லுமேட்டில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இதோட விலை வந்து 45 ரூபா. எவ்வளோ வேணாலும் வாங்கி சாப்பிட்லாம்.
இதுதான் புல்லுமேடு.
நல்லா மனசார சாப்பாடு போட்டாங்க. நான் நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு மறுபடியும் கீழ் நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டேன்.
நம்ம சாப்பிட்ட இடம் தான் புல்லுமேடு.
ஓகே, இது ஒரு வழி. ஏ சாமி பொறுமா. இது ஷார்ட்கட். அப்படியே அப்படி வந்து எதில் போகலாம். இது நார்மலாக இருக்குது, இது கொஞ்சம் அப் அண்ட் டவுனாக இருக்குது. நம்ம ஷார்ட்கட்லேயே போகலாம். ஓகே,
இது அந்த சமதளம் 4 கிலோமீட்டர் நல்லா சமதளமாக இருக்குன்னு சொல்லலாம். அந்த இடம் நல்லா சூப்பரான வியூவோட பயங்கரமாக இருந்துச்சு. நான் எதிர்பார்த்த விட ஏகப்பட்ட பேர் இதில் வந்தாங்க. ஆனால் இதில் வர்றதான் நமக்கு சுலபம் சாமியை பார்க்குறது. நான் பம்பா வழியாக வந்தோடனே பிளாக் பண்ணி 5 மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுச்சு சாமியை பார்க்க. ஆனால் இவங்க இல்லை, இந்த வழியில் பிளாக் பண்ணல, டேரெக்டாக போய் சன்னதியில் போய் சாமியை பார்த்துறாங்க.
ஓகே, அவ்வளோதான். இங்கன்னா ஒரு செக் போஸ்ட் இருக்குது. வீடு வில்லேஜ்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஓகே,
புளிமேடா சாமியப்பா சரணமப்பா மரணமப்பா வந்தோமப்பா.
இன்னும் 10 கிலோமீட்டருக்கு இங்கே மூச்சு வாங்குறேன். நடா வேமா. நம்ம ஃபாரஸ்ட் கேம்பை ரீச் ஆயாச்சு. ஓகே, அவ்வளோதான், ஃபினிஷ். நம்ம ட்ரெக்கிங் ஃபினிஷ். இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கிற மாதிரி இருக்கும். இதான் சத்திரம். ஓகே, இங்கேருந்து இதுதான் என்ட்ரன்ஸ். 7 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் தான் ஒர்க். ஓகே, நம்ம சத்திரம் ரீச் ஆயாச்சு. Finish the Sabarimala.
சில பேர் இங்கே குளிச்சுட்டு அப்படியே மலை ஏற ஆரம்பிக்கிறாங்க. ஓகே, இதோட முடிஞ்சுச்சு. நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.